Good morning. என்னுடைய மேட்ரிமோனி ஆடு நான் இப்போ போடுறேன். ஸோ என் பேர் எம் துளசி கிருஷ்ணன், சோஷியல் ஒர்க்கர், பெருமையாக சொல்லிக்கிறேன். Human mind person, not money mind person. அப்புறம் வந்து ஒழுக்கம் எனக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு வரப்போகிற பெண் எப்படி இருக்கணும்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற பெண்ணாக எனக்கு வரணும். நல்ல குணம் இருக்கிற பெண்ணாக இருக்கணும். ஏஜ் வந்து என் ஏஜுக்கு உட்பட்டு இருந்தால் ஓகே. என்னுடைய ஏஜ் 52. உண்மையை சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் எப்பவுமே உண்மை தான், அது உங்களுக்கு தெரியும். வர பொண்ணு என்ன விரும்பி, என்ன உண்மையாக விரும்பி வர பெண்ணாக இருக்கணும். நல்ல குடும்பமாக இருக்கணும். எங்கள் ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும். Okay, bye. God blessings.